Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா verappur patukalam திருவிழாவுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம மணப்பாறையிலேருந்து குளித்தலை ரோட்டில் உள்ளே போகிறோம். அங்கேருந்து நேராக போனீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்ரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா patukalam வந்தாச்சு. படுகளம்னா patukalam ரோட்டுக்கு இங்கே வந்தாச்சு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பேரிகேடு போட்டு போலீஸ்லாம் அங்கேயே உள்ள வண்டியெல்லாம் திருப்பி விட்டுட்டு இருப்பாங்க. இந்த வழியில் தான் patukalam உள்ளே போகணும். வாங்க உள்ளே போகலாம் patukalam திருவிழாவுக்கு. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் patukalam திருவிழாவுக்கு போகிறேன். verappur திருவிழாவுக்கு போயிருக்கிறேன், ஆனால் patukalam இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள், அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், கோயில் திருவிழா நடந்துகிட்ருக்கும் பாருங்கள். லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது போகிறதுக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோடு இருந்துட்டு ஃபுல்லாக மலை மேலே தான் மேலே போகிற மாதிரி இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாடகம் தாங்க. அங்கனைக்கு அங்கனைக்கு பக்கத்து பக்கத்துலேயே நாடகம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது பக்கத்து பக்கத்தில் நாடகம் நடக்கும் பார்த்தீங்கன்னா மைக் செட் சவுண்டு ஓவராக இருக்குது. சவுண்டு எந்த நாடகத்தை காது கொடுத்து கேட்குறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு இருக்குது. அங்கிட்டு ஒரு நாடகம் நடந்துச்சு, அங்கன ஒரு நாடகம் நடக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், அங்கே லைட் எரியுது பாருங்கள், அங்கே ஒரு நாடகம் நடக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இன்னொரு இடத்துல லைட் எரியுது பாருங்கள், அங்கே ஒரு நாடகம் நடக்குது. இந்த சைடே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு நாடகம் அப்படியே பக்கத்து பக்கத்தில் நடக்குது. அதெல்லாம் மைக் செட் சவுண்டு ஓவராக இருக்குது. பேசுகிறது ஒன்றும் அந்தளவுக்கு தெளிவாக கேட்கல. இப்போ நம்ம நாடகத்தெல்லாம் அப்படியே கிராஸ் பண்ணி வந்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக அங்கே கோயிலுக்கு வந்துடுவோம். இப்போ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட பின்புறம் நம்ம நின்றுட்டுருக்குறோம். இன்னும் சுற்றி வளைச்சி தான் அங்கே முன்னாடி போகணும். அந்த லைட் செட்டிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுதான் தூரத்துலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இதுதான் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ அப்படியே கோயிலோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட கிழக்கே வந்துட்டு எல்லாம் அங்கே பச்சை குத்திக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக எல்லா சைடும் நாலஞ்சு கடை இருக்குது, ஃபுல்லாக எல்லாம் பச்சை குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இதில் வந்து பச்சை குத்துறது வந்து அவ்வளோவா சேஃப் இல்லை. ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் பச்சை குத்திட்டு போயிடுவோம். ஆனால் அது சைடு எஃபெக்ட் ஏதாவது வந்தாலும் வரும். ஏன்னா நீடில்லாம் கரெக்டாக மாற்றணும். ப்ராப்பராக வச்சுருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு சந்தேகம்தான். இப்போ அப்படியே கோயிலோட முன்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கும்மி பாட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கொங்கு கும்மி பாட்டுன்னு சொல்லிட்டு அது சூப்பராக இருக்கும். வாங்க அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட கிழக்கால உள்ள கேட்டு. இந்த கேட்டு பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸில் தான் வச்சுருக்காங்க. எல்லா சைடுமே க்ளோஸில் தான் இருக்குது. ரெண்டு கேட்டு மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது. ஒன்று உள்ளே போகிறதுக்கு, ஒன்று வெளியே வாரதுக்கு. க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாம் போலீஸ்லாம் பாதுகாப்புக்கு போட்டு வச்சுருக்காங்க, யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு. நம்ம லாஸ்ட்டில் சாமியை உள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா இப்போவே போனால் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும், எப்படியும் ஒன் ஹவராவது ஆகும். அதனால் எல்லாம் சுற்றி வளைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் உள்ள கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா உள்ளே போயிட்டாலே வெளியே வரதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால தான். இதில் பாருங்கள், கோவில் வந்து செம்ம பெருசாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் அளவுக்கே பார்த்திங்கன்னா இங்கே சீரியல் செல்ட்டு போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த சீரியல் பாருங்கள், அதுவும் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, அங்கே அந்த கெட்டி மேலே அடிச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் அங்கே அந்த கரகாட்டம் ஆடுற மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நாதஸ்வரம் வாசிக்கிறது, அப்புறம் அந்த யானை இது, அப்புறம் கோவில் கோபுரம். அந்த சைடு பாருங்கள், குதிரை வண்டியெல்லாம் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. ரொம்ப லென்த்தாக இருக்குது இங்கேருந்து அவ்வளோ தூரம், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்குங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்துலேருந்து வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட பாரம்பரியமான அந்த வள்ளி கும்மி பாட்டை அடித்து ஆடிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே சேரீ ஒரே கலரில் சேம் ஸ்டெப்பு, பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் ஆடினாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் பாட்டு ஒன்று ஆடிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட முடிய போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு சாமி வந்துருச்சு. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஜனையெல்லாம் வச்சு சாமி வரும் பார்த்தீங்களா, கருப்பு சாமி பாட்டு படிக்கும்போது அந்த மாதிரி லாஸ்ட்டு பாட்டுக்கு அது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து சாமி வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க, திருநூறு போட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாத்துக்கும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே வரேன். நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு ஃபுல்லாக. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அக்காவுக்கு சாமி வந்துருச்சு, அங்கேயும் திருநூறு வச்சு பூசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நிறைய பேர்த்துக்கு இங்கே சாமி வந்துருச்சு. கீழே பாருங்கள், அந்த அம்மா இப்போ தான் வந்து ஆடி முடித்து அசதியில் வந்து உக்காந்தாங்க. அவங்க மேலே வந்து விழுகிற மாதிரி இருக்கும், அங்கிட்டு போய் உக்காந்தாங்க. திரும்ப அவங்க மேலே வந்து விழுகிற மாதிரி இருக்கும், திரும்ப எந்திரிச்சு ஓட முடியாமல் ஓடுறாங்க பாருங்கள். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா கும்மி பாட்டு வந்துட்டு அந்த வள்ளி கும்மி பாட்டு முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக நம்ம வந்ததே லாஸ்ட்டில் தான் வந்தோம். ஒரு நாலு பாட்டு பார்த்தோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அங்கே பாருங்கள், கோயிலோட முன்புற அழகை பாருங்கள், சூப்பராக இருக்குது எட்டி இருந்து பார்க்குறதுக்கு. யானை மணியெல்லாம் அடிக்குது. அடுத்தது நம்ம அப்படியே கோயிலில் ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே அப்புறம் சாமியை கும்பிட போக வேண்டியதான் உள்ள. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். நம்ம அதனால் இப்போதைக்கு உள்ளே போக முடியாது. கொஞ்சம் நேரம் வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய்க்கலாம். கோயிலுக்கு உள்ளே போகிறதுனா உள்ளே வந்துட்டு க்யூவில் தான் நின்று போகணும். அதனால் லேட் ஆகும் ரொம்ப. அதனால் நம்ம கொஞ்சம் லேட்டாகி தான் போகிற மாதிரி இருக்கும். வெளியே பாருங்கள், இங்கே வந்துட்டு சங்கு ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், வேஷம் போட்டுட்டு. அவங்கள்ட்ட நிறைய பேர் காணிக்கை வச்சுட்டு திண்ணூறு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா கோவிலோட வந்து மேற்கு புறம் வந்து நின்றுட்டுருக்குறோம். மேற்கே வந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு வந்துருங்க, எல்லாருமே சாமியை கும்பிட்டு எல்லாம் வந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க வெளியே. அந்த கோயிலோட கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படுத்து தூங்குறாங்க பாருங்கள். எல்லா சைடுமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சுற்றி வளைச்சுமே ஃபுல்லாக கோயிலில் படுத்து தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே patukalam thiruvila அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா patukalam thiruvila அப்போ வந்துட்டு எல்லாருமே படுகளத்தில் வந்துட்டு அந்த சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மார்னிங் தான் verappur வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையாக இருந்தது. இப்போ இந்த திருவிழாக்காகவா எதுக்குன்னு தெரியல, ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. மலையை பாதி வந்து இடிச்சிட்டு ஃபுல்லாக அங்கிட்டு ஏதோ ஆஸ்பத்திரி போட்டு செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம verappur போகிற வழி இதுதான். இது வந்து கோவிலோட மேற்கு புறம் இருக்குது. இதுலேருந்து ஒரே ரொம்ப பள்ளமாக தான் இருக்கும் கீழே வந்துட்டு போகிறது. அது பாருங்கள், அந்த இங்கே மேட்லேருந்து பார்க்கவும் பாருங்கள் எவ்வளோ தூரம் பள்ளமாக இருக்குன்னு. அந்த லைட் வெளிச்சம் ஃபுல்லாக கடைகளாக போட்டிருக்கோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடும் கண்ணு கட்டின தூரம் ஒரே ஒளிமயமாக தான் இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சைடு நாடகம் நடக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு லைட் எரியுது. லாரி பஸ்ஸு, இந்த டூரிஸ்ட் பஸ்ஸு இதெல்லாம் அப்படியே அங்கே verappur கோவிலுக்கு போகிறாங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நேராக அங்கே verappur போகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக அவ்வளோ டிராஃபிக் ஆகிடுச்சு. வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே நாடகமும் நடந்துகிட்டு இருக்குது பாருங்கள். எங்கனேயும் நாடகம் நடக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நாடகம் நடந்துகிட்டு இருக்குது. வீரப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நாடகம் நடந்துகிட்டு இருக்கும் பக்கத்து பக்கத்தில். அப்படியே இங்கே ஒரு வாட்சி கடை இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதே verappur திருவிழாவில் நாளைக்கு போய் பார்ப்போம் பாருங்கள். நாளைக்கு எவ்வளோ கடைகள் அங்கே இருக்குதுன்னு பாருங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள் நாளைக்கு எவ்வளோ கடைகள்லாம் இருக்குன்னு. இங்கேருந்து பாருங்கள், நம்ம மேட்லேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதுதான் அங்கேருந்து அப்படியே தங்க குதிரை மாதிரி அப்படியே தங்க ரதம் மாதிரி அப்படியே மின்னுச்சு பாருங்கள். இங்கே அந்த சீரியல் லைட்டு தான் அவ்வளோ பளிச்சுன்னு அங்கே அவ்வளோ தூரம் தெரிஞ்சிருந்துருக்குது. பக்கத்தில் வந்து பார்க்கவும் பாருங்கள், ஃபுல்லாக சீரியல் லைட்டு தான். இதுவும் உள்ள சாமி மாதிரி தான் இருக்குது. எல்லாம் காணிக்க வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க அங்கன. பாருங்கள், நல்லா பெருசாக தான் இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அந்த பால் கேம்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக அடிச்சிட்டா பரிசு கிடைக்கும். இந்த கேம் இருக்குது. அப்புறம் உள்ள சர்க்கஸ் வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக சர்க்கஸ் இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராட்டனம், அப்புறம் அந்த சின்ன பசங்க விளையாடுறது, அந்த ஊஞ்சல் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த திருவிழாவில் இங்கே படுகளத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வீரப்பூரில் தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் எல்லாமே. நாளைக்கு அங்கே போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள் ராட்டனம்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நம்ம இப்போ தான் patukalam திருவிழாவுக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். verappur திருவிழாவுக்கு தான் அடிக்கடி போயிருந்தோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கடல மிட்டாய் இருக்குது. இங்கே வந்து ஒரே ஒரு கடை தாங்கண்ணே இருக்குது. வீரப்பூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெட்டுக்குமே அந்த பெரிய கடல மிட்டாய் மாதிரியே தான் இருக்கும் ஃபுல்லாக. பெரிய கடல மிட்டாய்னா அது verappur thiruvila தான். அந்தளவுக்கு கடைகள் வச்சுருப்பாங்க அங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தாச்சு. ரவுண்ட் அடித்து முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு சாமியை கும்பிட்லான்ட்டு. க்யூவில் தான் நின்றுட்டு இருக்கிறோம் பாருங்கள். கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். அந்த உள்ளே அந்த இது படுத்திருப்பாங்க பார்த்தீங்களா சாமி வந்து, அதெல்லாம் படுத்திருக்காங்க பாருங்கள். அங்கே உள்ளே தெரியுது பாருங்கள். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. உள்ளேயே போக முடியாது. நம்மளே தூரத்துலேருந்து தான் பார்த்துட்ருக்குறோம்.
இப்போ இந்த சைடு ஒருத்தவங்களுக்கு சாமி வந்துருச்சு பாருங்கள். நம்ம நின்றுட்டு இருந்த இடத்துலேருந்தே ஒருத்தவங்களை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே படுக்க வைக்கிறதுக்காக அங்கே பாருங்கள், தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த சைடு பாருங்கள், அங்கேருந்து ஒருத்தவங்களை தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அவங்களாம் சாமி வந்துருச்சு, அங்கேருந்து ஒருத்தவங்களை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக அந்த மஞ்சள் துணியை அப்படியே போத்தி வச்சு அப்படியே படுக்க வச்சிடுறாங்க எல்லாத்துக்கும். ஆல்ரெடி அங்கே இதே மாதிரி ஒரு இருபது பேர்த்துக்கு மேலே அப்படியே வரிசையாக படுக்க வச்சுருக்காங்க, ரெண்டு வரிசையாக. இப்போ இன்னும் நிறையா பேர் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்ததே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு பேரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வரிசையாக தான் ஒருத்தங்களே அப்படியே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இந்தா இங்கிட்டு ஒருத்தர் தூக்கிட்டு வந்து. என்ன பாப்பா பேண்டோடய வரணும்.
நம்ம அங்கேருந்து தான் அப்படியே அந்த வரிசையிலே க்யூலேயே நடந்து வந்து அப்படியே இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கிறோம். ரொம்ப பொறுமையாக தான் மூவ் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்குறோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இங்கேயே நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் கோயிலுக்கு உள்ளே போன மாதிரி தெரியலை. ஓவர் க்ரௌடாக தான் இருக்குது இப்போதைக்கு வரும்போது பாருங்கள்.
சாமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணனை உள்ளே கூட்டி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பல்ல அந்த அளவுக்கு கட்டிக்கிறாங்க, சவுண்டு இப்படி வெளியே கேட்குது, அந்த அளவுக்கு சத்தமாக கட்டிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே படுக்க வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டு வரிசையாக படுக்க வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாத்தையும் அப்படியே மஞ்சள் துணி படுத்தி இன்னும் வர வர நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் படுக்க வச்சுருவாங்க. இது முடியறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி ரெண்டு மணி நெருக்கி ஆகிடும். அதனால் அவ்வளோ நேரம் நம்மளால் இருக்க முடியாது. அதனால தான் நம்ம அப்படியே சாமியை பார்த்து கும்பிட்டு அப்படியே கிளம்பிடலான்ட்டு உள்ளே வந்தாச்சு. அதோட இடமும் கிடைக்கல, இங்கே நிற்கிறதுக்கு கூட இடம் கிடைக்கல. இங்கெல்லாம் வந்து உட்காரணும் அப்படின்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்து உள்ளே வந்து உட்காந்து இடம் பிடிச்சிக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக பார்க்க முடியும். ஆனால் நம்ம வந்த டைமிங் பார்த்திங்கன்னா எட்டு மணி போல் தான் மணப்பாறையிலேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து பொறுமையாக தான் வந்தோம். எட்டரைக்கெல்லாம் அங்கே வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதரை இருக்கும். நல்லா இருக்குது ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு. க்ரௌடு தான் ஆனால் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடு, ஓவர் க்ரௌடு. மற்ற நாளில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி திருவிழாங்கவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்குது ஃபுல்லாக. ஆனால் லேடிஸ் தான் அவ்வளோ வந்து இடம் பிடிச்சி உட்காந்துருக்குறாங்க பாருங்கள்.
குடும்பத்தில் பொண்ணு தங்க தங்காய்க்கு எல்லாரும் மனிதம் பேசலாம். அந்த குடும்பத்தில் பொண்ணு தங்க தங்காய் பிள்ளைகளை பாதுகாத்து
அங்கே படுத்திருக்கவங்களாம் பாருங்கள், அப்படியே அசையாமல் கொள்ளாமல் அப்படியே படுத்துருக்குறாங்க பாருங்கள், எல்லாருமே ஒரே மாதிரி. அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக இப்போ சாமிக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பக்கத்தில் போக போகிறோம். வெளியே என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே தெரியலை. சுற்றி வளைச்சி காம்பவுண்ட் சுவர் இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த சைடுமே இன்னும் பார்க்க முடியலை. அதனால் சாமியை பார்க்குறதுக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா தான் இது பார்க்க முடியுது. அதுலேயும் ஒரு சில பேர் அந்த குச்சி கட்டி இருக்கிறதுல உள்ளே பூந்துட்டு உள்ளே போய் உக்காந்துக்கிட்டாங்க. நம்ம அப்படி போய் உட்காந்துக்கிட்டாலுமே பார்த்தீங்கன்னா தூரத்தில் தான் உட்காந்துருப்போம், இந்த அளவுக்கு பக்கத்தில் நின்று பார்க்க முடியாது. இந்த சாமியை கும்பிட தரிசனத்தில் இந்த லைனில் உள்ள வரவும் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்து பார்க்க முடியுது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா verappur thiruvila வேடபரி. நாளைக்கு அங்கே verappur கோவிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாளைக்கு verappur thiruvila காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.